அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் சிறப்பான ஒரு நல்ல பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு தனஸ்தானம் வலுவாக இருப்பதால் பண வரவு சீராக இருக்கு. வேலைப்பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும். கை கால்களில் வலி சோர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. அக்கம் பக்கத்தாரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபார பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. இயந்திரம், ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது கவனமாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் வாக்குவாதம் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடியதாகவும் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு அடுத்தவர்களை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்ப்பது, கல்வியில கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து இருக்கக்கூடியதாகவும் காரிய தடைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில வெற்றி பெற கூடுதல் முயற்சி தேவை. விளையாட்டுல ஆர்வம் உண்டாகலாம். கடன் தொல்லை நீங்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் நிமித்தமான ஏற்படக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான ஒரு ஏற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபார நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு பயணமாகவும் இந்த பயணத்தின் மூலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரத்து காரிய தடைகள் நீங்கும். உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு குழப்பம் தோன்றும், பய உணர்வு உண்டாகலாம், தூக்கம் குறையலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. அடுத்தவருடன் பகை ஏற்படாமல் நீங்கள் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சீரான உயர்வால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும். நெருங்கிய உறவுகள், அன்பு மற்றும் நண்பர்களை அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களை இருந்து நீங்கள் மீறலாம். மாணவர்கள் தங்கள் பெற்றோருடன் கோடை விடுமுறைக்கும் மிகப்பெரிய ஒரு மலை பிரதேசத்திற்கும் சென்று உங்களுடைய மனதை மகிழ்ச்சி பொங்கும் வகையில் வைத்திருப்பீங்க. வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுடைய தொழிலை நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அப்போதுதான் உங்களுடைய செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் சுமாராக இருக்குது. தொழில் தொடர்பான அலைய வேண்டி இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்பி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலக பணிகள் மெதுவாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்னையின் அன்பு அரவணைப்பு உங்களுக்கு உற்சாகத்தை பெற்றுத்தரும். சிலர் கோடை கொண்டாட்டமாக குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா சென்று மகிழ்வாங்க. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். சிலருக்கு அவசியமற்ற அலைச்சல்கள் நீங்கக்கூடியதாக பயணங்கள் ஏற்படும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு கீழே பணிபுரிபவர்களுடைய கட்டளைகள் இடுபடியாக அதிகாரமிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
அவர்கள் மேற்படிப்புக்கான புதிய கல்லூரிகளை தேடி அலைய வேண்டி இருக்கும். கல்வி செலவுகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உயர்வான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். சில இடங்களில் வேலையில் சிறிது சிரமம் ஏற்படக்கூடியதாகும். சில இடங்களில் போராட்டத்துடன் உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள அதிகரிப்பு வரலாம். ஆனால் எதிர்பாராத ஒரு காரியம் வார கடைசியில் நடக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குழப்பமான தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. மன நிம்மதி, மகிழ்ச்சி உண்டாகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு லாபம் ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்வதற்கு திட்டமிட்டு வாகனம் செயல்பட வேண்டும். கவனமாக செயல்பட வேண்டியதும் நல்லது. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் சிறப்பும் சந்தோஷமும் உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் பொறுத்தவரை குழப்பங்கள் விலகக்கூடியதாகவும் பிள்ளைகளால் சிறப்பு சந்தோஷம் உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்கு. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிக்க கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டும். கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அமைந்து பொறுமையும் பாராட்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய முதலீடுகளில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேகம் பிடிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும். ராகு இரண்டுல இருப்பதால குடும்பத்துல சச்சரவுகள் உண்டாகி மன நிம்மதி கெடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. எச்சரிக்கையாக உங்களுக்கு வியாபாரத்துல நீங்க அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வளர்ச்சிக்காக சலிப்பு இல்லாமல் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக சாமர்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கு சென்று சனீஸ்வரனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டம் தீர்வு கிடைக்கும். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களையும் சனி பகவானுக்கு உரிய மந்திரங்களையும் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில தான் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட வேண்டாம். இல்லையெனில் உங்களுக்கு சூழல் சாதகமற்றதாக மாறும். இதனால் பொறுமையும் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. இந்த வாரத்தில் உங்களுக்கு நீங்கள் விரும்பியதை கடினமாக கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய துணையிடத்தில் நேரம் செலவிட வேண்டும். அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்யுங்கள்.
இந்த கால வாரத்தில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வேலை தொடர்பான விஷயத்தில் முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.